Simmakkural நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து விருதுநகர் தொகுதியில வந்து vijaya prabhakaran வந்து மறு வாக்கு எண்ணிக்கை வேணும் அப்படின்னு தேர்தல் ஆணையத்துல வந்து மனு அளிச்சிருக்கிறாரு அப்படின்னு அது ஒரு பேசிட்டு இருக்காங்க. அதாவது இது சாத்தியமா சாத்தியம் இல்லையா, பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா, பண்ணுனா அவர் வந்து ஜெயிப்பாரா இப்படின்னு பல விமர்சனங்கள் பல விதமா பேசிட்டு இருக்காங்க. வெறும் 4319 ஓட்டுல தான் வந்து அவருடைய தோல்வி வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. அந்த தோல்வி வந்து இப்போ வந்து வெற்றியும் தோல்வியும் வீரனுக்கு சகசம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த தோல்வி கூட ஒரு நேர்மையான முறையில வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னா நம்ம அதை ஏத்துக்கிட்டு போயிடலாம். சரிங்க தோல்வி அடைஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடலாம். எல்லாருக்கும் இங்க ஒரு சந்தேகம் தான். முதல் கட்டமா பொதுவா ஒரு சந்தேகம் வந்துச்சு, என்னடா 2 முறை 3 முறை போட்டி போட்டேன்னு சொல்றாங்க, மாணிக்கம் தாகூர் வந்து பெரிய மூத்த தலைவர்ன்றாங்க, முக்கியமான தலைவர் கூட டெல்லியில தொடர்பு இருக்கா சொல்றாங்க, அந்த அளவுக்கு ஒரு கட்சியில வந்து ஒரு முக்கியமான ஆள் அப்படின்றாங்க. கடைசி சுற்று வரைக்கும் போய் ஜெயிச்ச ஒரே ஆளு அவர் தான். அது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒண்ணு செய்தியில. சரி, அப்ப எப்படியாவது vijaya prabhakaran தான் இங்க ஜெயிப்பாரு, vijaya prabhakaran தான் ஜெயிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குன்னு வந்து கருத்து கணிப்புகளை சொன்னாலும் கூட வாக்கு எண்ணிக்கையிலுமே வந்து அவர் தான் முன்னிலையில இருக்கிறாரு. எல்லாமே மதியானம் வரைக்கும் அப்படிதான் இருக்கு. அப்ப என்ன நடந்துச்சு அப்படின்றத நம்ம கேட்டோம். கேட்கும் போது இப்ப அவங்க இப்ப அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற விதமா இன்னைக்கு வந்து அம்மையார் பிரேமலதா vijayakanth அவர்களும் vijayaprabhakaran அவர்களும் வந்து ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுத்துட்டாங்க. அதாவது 1 மணி வரையிலும் அந்த 13,000 வாக்கு வித்தியாசத்துல vijaya prabhakaran முன்னிலையில இருக்கிறாரு. அதுக்கப்புறம் 3 மணி நேரம் இடைவெளி எதுக்கு அப்படின்ற ஒரு கேள்வி இப்ப அவங்க சொல்ல போய் தான் நமக்கு தெரியுது. எல்லாருமே இப்ப சம்பந்தப்பட்ட இடத்துல இருக்கிறவங்க அதான் அவங்க யாரையுமே உள்ள அனுமதிக்கல. அந்த அளவுக்கு பேசுறதுக்கு எல்லாமே வந்து அதிகாரி, அதாவது அங்க இருக்கக்கூடிய ஒரு ஆபீசர், தேர்தல் நடத்தக்கூடிய அங்க ஆபீசர், IAS officer வந்து எனக்கு மேலிடத்துல இருந்து ப்ரெஷர் வருது, என்ன பண்றதுனே தெரியல அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா இது எப்படி இருக்கும் நீங்களே கொஞ்சம் நினைச்சு பாருங்க. ஒரு வேட்பாளருக்கு இப்போ சாதாரண ஒரு ஆளுகளுக்கு வேணா அதை கடந்து போயிடலாம். ஒரு வேட்பாளர் போட்டி போட்டு ஒரு வெற்றியும் தோல்வியும் வீரனுக்கு சகசம் தான். ஆனா அந்த தோல்வி கூட நேர்மையான முறையில வந்து நம்ம கிடைச்சாதான் அதை நம்ம ஏத்துக்க முடியும். சரிங்களா? என்ன நடந்துச்சுன்னு தெரியல, ஏதோ ஒரு பண்ணிட்டாங்க போல அப்படின்னு நினைக்கும் போது அந்த யாராலையும் ஏத்துக்க முடியாது. இன்னைக்கு வந்து அதனாலதான் அந்த மறு வாக்கு எண்ணிக்கை வேணும்னு கேட்டிருக்காங்க. எல்லாரும் கேட்கறது தான். சரிங்களா? அப்ப 1 மணிக்கு பிறகு 3 மணி நேரம் இடைவெளி, அதுக்கப்புறம் நீங்க டைரக்டா 19வது சுற்றுக்கு போயிட்டீங்க. 13 சுற்று முடிச்சு அப்ப 14 15 16 என்னாச்சு அப்படின்ற ஒரு கேள்வி. அப்ப என்ன சொல்லிட்டாங்களா, அதாவது மிஷின் 3 மிஷின் வந்து பழுதாயிருச்சு அப்படின்னா. எப்பா எல்லாருக்கும் ஒரு கேள்விதான்ப்பா. இப்ப நானும் கேட்கிறேன், விருதுநகர் தொகுதியில விஜய பிரபாகரனுக்கு என்ற மிஷின் மட்டும்தான் பழுதாச்சா? இத்தனை தொகுதி 40 இடத்துல இருந்தாங்கல்ல, விருதுநகர் தொகுதியில விஜய பிரபாகரனுக்கு என்ன மிஷின் மட்டும்தான் பழுதாச்சா? இதுல எல்லாருக்கும் ஒரு கேள்வி வருதா இல்லையா? எல்லாருக்குள்ள நியாயமான ஒரு கேள்விதான். சரி ரைட்டு ஓகே என்றீங்க. அதுக்கப்புறம் சாயங்காலத்துக்கு மேல நைட்டு போல என்றீங்க, விடிய விடிய என்றீங்க. சாயங்காலத்துக்கு மேல எண்ணும் போது மட்டும் இங்க கரெக்டா மாணிக்கம் தாகூர் முன்னிலையில் வந்தார். 3 பெட்டி பழுதாகுது, வாக்கு எண்ணிக்கையில தாமதம் ஏற்படுது, 3 மணி நேரம் என்ன நடந்ததுன்னு தெரியல. ஆனா அதுக்கு முன்பு வரைக்கும் vijaya prabhakaran முன்னிலையில இருக்கிறாரு. ஆனா நீங்க கரெக்டா நீங்க நைட்டு போல நீங்க மறுபடியும் ரீகவுண்டிங் ஸ்டார்ட் பண்ணும்போது மாணிக்கம் தாகூர் முன்னிலையில வந்துடுறாரு. இது எப்படி எந்த விதத்துல இது ஒரு வெளிப்படைத்தன்மையா இருக்கு அப்படின்றத மக்கள் தான் சொல்லணும், பார்த்துட்டு இருக்கிற மக்கள் தான் சொல்லணும். ஏற்கனவே வந்து போட்டின்றதை வந்து 8 பேர் சேர்ந்து ஒருத்தனை அடிக்கிறது வந்து வீரம் இல்லை அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒண்ணுதான். 8 பேர் சேர்ந்தும் கூட ஒருத்தனை அடிக்க முடியலையே, அதுதானே எல்லாருக்கும் உள்ள இதா இருக்கு. 8 பேர் சேர்ந்து 8 பேரை கூட்டு சேர்ந்து கூட ஒண்ணும் பண்ண முடியலையே, கடைசியில வந்து ஏதோ ஒண்ணு பண்ணி தானே வெற்றி அறிவிச்சாதான் இன்னைக்கு மக்கள் பேசிட்டு இருக்கிறாங்க. வீரனா இருக்கிறேன் நான் ஒரு மூத்த தலைவர் அரசியல்வாதி அப்படின்னா என்ன ஒண்ணு இருக்கணும்? 5 ரவுண்ட்ல ஜெயிக்கணுமா இல்லையா? ஒரு 6 ரவுண்ட்ல ஜெயிக்கணுமா இல்லையா? பெரும்பான்மையான வாக்கு வித்தியாசத்துல நான் ஜெயிச்சு தன்னோட கெத்த நீ காட்டணுமா இல்லையா? காட்டலையே, அப்படி ஒண்ணு நடக்கவே இல்லையே. மக்களே மாற்றத்துக்கு வந்துட்டாங்க. மக்கள் வந்து விருதுநகர் தொகுதி மக்கள் மாற்றத்துக்கு வந்து அவங்களுடைய மாற்றத்தோட வெளிப்பாடு தான் விருதுநகர் மக்களுடைய கொந்தளிப்பு. ஒவ்வொரு மக்களும் இன்னைக்கு ஓட்டு போட்ட மக்கள் கொந்தளிக்கிறாங்க. இன்னைக்கு வேட்பாளர் vijayaprabhakaran எந்த அளவுக்கு ஆதங்கப்படுறாரோ வருத்தப்படுறாரோ அதுக்கு 3 மடங்கு 4 மடங்கு பெரிய விதமா விருதுநகர்ல விஜயபிரபாகரனுக்கு வாக்கு செலுத்தி அந்த மக்கள் வந்து இன்னைக்கு வேதனைப்படுறாங்க. நான் போட்ட ஓட்டு இப்படி வீணாக்கிட்டாங்களே, நான் போட்ட ஓட்டு இப்படி நடந்துருச்சு அப்படின்னு அவங்க ஆதங்கப்படுறாங்க, வேதனைப்படுறாங்க. அந்த அளவுக்கு இருக்கு. இதெல்லாம் வந்து என்ன சொல்றது, ஒரு நேர்மறையா ஒரு வெளிப்படைத்தன்மையா எல்லாத்துலயுமே இருக்கணும் தேர்தல் அப்படின்றது. இது வந்து எப்படி நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னா, கேப்டனுடைய மகன் வந்து இன்னைக்கு தோல்வி அடைஞ்சிட்டாரு, vijaya prabhakaran தோல்வி அடைஞ்சிட்டாரு, இன்னைக்கு வந்து தேமுதிக கட்சியில வந்து ஒரு வேட்பாளர் தோல்வி அடைஞ்சிட்டாரு அப்படின்னு நான் பாக்கல. இதை ஏன் நம்ம பேசுறோம் அப்படின்னா, இன்னைக்கு வந்து இருக்கிறதுலயே இருக்கிற வேட்பாளர்கள்லயே இளம் வயது வேட்பாளர் 33 வயசுல இன்னைக்கு வந்து ஒரு அரசியலுக்கு வரணும், மக்களுக்கு சேவை செய்யணும் அப்படின்னு வரக்கூடிய ஒரு இளைஞனுக்கு ஒரு நேர்மையான ஒரு தோல்வி கிடைக்கல, ஒரு வெளிப்படைத்தன்மையான ஒரு தோல்வி கிடைக்கல, தோல்வியா இருந்தாலும் அப்படின்றதான் என்னுடைய ஆதங்கம். ஒரு அரசியலுக்கு வரணும்னு காலெடுத்து வரக்கூடிய இளைஞரை வந்து ஜனநாயக படுகொலை செய்யற மாதிரியான ஒரு சம்பவங்கள் நடக்கும்போது இனிமே வரக்கூடிய இளைஞர்களுக்கு வந்து அப்ப என்ன வரும்? என்னதான் அரசியலுக்கு போனாலும் என்னதான் இன்னைக்கு அப்பேற்பட்டவருடைய பையன் அவர் நின்னாரு, அவரே வந்துட்டு இந்த மாதிரி 3 மணி நேரம் நிறுத்தி வச்சாங்களாம், ஓட்டுப்பட்டி பழுதுன்னு சொன்னாங்களாம், இவர் முதல்ல லீடிங்ல இருந்தாராம், அப்புறம் இவர் தோல்வி அடைய வச்சிட்டாங்களாம் அப்படின்னு ஒரு சந்தேகம் எல்லாருக்குமே வரும். சரிங்களா? அது என்ன நடந்ததுன்றது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வாய் திறக்கணும், அதுக்கு முறையான விசாரணை நடத்தணும், ஏன் நீங்க நிறுத்துனீங்கன்றத வந்து தேர்தல் ஆணையம் வந்து கேட்கணும், கேள்வி கேட்கணும், மறு வாக்கு எண்ணிக்கை நடத்தணும். இதெல்லாம் ரெண்டாவது பட்சம். இது வந்து அபிஷியலா பார்க்க இப்போ மக்களுக்கு, பொதுமக்களுக்கு வந்து வர்ற சந்தேகம் எல்லா கேள்வி வந்து நியாயமான கேள்வி தானே. முதல்ல ஏன் நிறுத்துனீங்க, வாக்குப்பட்டி பழுதாச்சு, சரி ரைட்டு ஓகே, நைட்டு 12 1 மணி வரைக்கும் நீங்க வெற்றி பெற்றதா அறிவிச்சதா நீங்க மாணிக்க தாகூர் கொடுக்குறீங்க. அதுக்குள்ள 2-3 அமைச்சர்கள் வர்றாங்க, திமுகவுடைய முக்கிய புள்ளிகள் வர்றாங்க, எல்லாரும் எதுக்குன்ற மேடம் சொன்னாங்களா பிரஸ் மீட்ல வந்துட்டு 40 தொகுதியிலே நாங்க தான் அப்படின்னு முதலமைச்சர் முடிவு வர்றதுக்கு முன்னாடியே சொல்லிட்டாரு. 1 மணிக்கு தான் இங்க மாணிக்கம் தாகூர் ஜெயிச்சதா அறிவிக்கிறாங்க, ஆனா அதுக்கு முன்னாடி 40 நாங்க தான் அப்படின்றத முதலமைச்சர் அறிவிச்சிட்டாரு, சொல்லிட்டு இருக்கிறாரு மீடியாக்கள்ல அப்படின்னு சொல்லிட்டு மேடம் சொல்லியிருந்தாங்க. இன்னொன்னு, ஏன் ஒரே சின்ன பையன் ஒரே ஒரு இல்லாம ஜெயிச்சா ஜெயிச்சுட்டு போகட்டுமே அப்படின்றது வந்து சொன்னதை கூட ஒரு விமர்சனம் பண்ணாங்க ஒரு சிலர். அதாவது அம்மையார் பிரேமலதா அவர்கள் சொல்லும்போது என்னன்னா, நீங்க இத்தனை அரசியல் தலைவர்கள் இருக்கீங்களே, இத்தனை மூத்த தலைவர்கள் சொல்றீங்களே, அரசியல்ல பழுத்து பழந்துன்னு கொட்டை போட்டோம்னு சொல்றீங்களே, ஒரு சின்ன பையனை உங்களால நேர்மையா ஜெயிக்க வேண்டியதானே, ஒரு சின்ன பையன் நேர்மையா தானே வரேன், ஜெயிச்சா ஜெயிச்சுட்டு போட்டு விட்டுட்டு போனதானே, அதை கூட நீங்க பண்ணி தோக்கடிக்கணுமா அப்படின்ற அர்த்தத்துலதான் அவங்க கேட்டாங்க. உடனே ஜெயிக்க விடுங்க, சும்மா ஜெயிக்க யாராவது சும்மா ஜெயிக்க விடுவாங்களா? ஓட்டு நீங்க நியாயமான முறையில் என்னங்க, யாருக்கும் சந்தேகம் வராதபடிக்கு நீங்க 3 மணி நேரம் நிக்காம இருந்து, 3 மணி நேரம் நிறுத்தாம இருந்து, ஓட்டு என்ற மிஷின் வந்து பழுதாயிருச்சுன்னு சொல்லாம இருந்து, எல்லாமே இருந்து வெளிப்படைத்தன்மையா இருந்திருந்தப்ப யாருமே கேள்வி கேட்க போறது இல்லையே. அங்க விடாம இருந்து, அங்க இருந்து 2 கிலோமீட்டர் நடந்து வந்து அங்க யாரையுமே உள்ள விடாம இருந்து அரசியலுக்கு வந்திருக்கிறாரு. அரசியல தேர்தல் முதல் தேர்தல் காலத்துல vijaya prabhakaran சந்திக்கிறாரு. அங்க தேர்தல் நடைமுறைகள் தெரியல. அப்ப மூத்த நிர்வாகிகள் தான் அவருக்கு சொல்லணும். அவரை வந்து எல்லா அதிகாரிகளையும் விட்டு போலீஸை கொண்டு வந்து குமிச்சு, உயர் அதிகாரிகளை கொண்டு வந்து குமிச்சு, அவர் ஒரு அச்சுறுத்தல் கொடுத்து அவர் வந்து பேச விடாம பண்ணி எவ்வளவு மனசு சங்கடப்பட்டிருக்கும் அந்த சூழ்நிலையில. இப்ப என்னதான் ஒரு வேட்பாளராக இருந்தாலும் யாரா இருந்தாலும் ஒரு ஒரு அந்த சங்கடத்துல வந்து நிர்பந்தத்துக்குள்ள கொண்டு வராங்க, ஒரு அச்சுறுத்தல். அது ஒரு ரீதியான உளவியல் ரீதியான ஒரு பிரச்சனையை கொண்டு வருது. உளவியல் ரீதியா வந்து ஒரு மிரட்டல் விடுறது, உளவியல் ரீதியா மன உளைச்சலை கொண்டு வர ஒருத்தருக்கு வந்து தோல்வியை விட அதிகமா இப்ப அன்னைக்கு நடந்த கசப்பான சம்பவங்கள்லாம் கண்டிப்பா அவர் மனசுல வந்து ஒரு மனசுல இருக்கும். இப்ப வெளிப்படையா சொல்லலைனாலும் அந்த மன உளைச்சல் இருக்கும். ஏன்னா இப்படி எல்லாம் பண்ணுவாங்களா, நம்ம ஒரு ஜனநாயகத்துல நம்ம ஒரு நேர்மையான ஒரு அரசியல் நோக்கி வரோம். வாக்குக்கு காசு கொடுத்து ஜெயிக்கிறதா இருந்தா அவர் 5 ரவுண்டு இல்ல 6 ரவுண்டு, முதல் 2 ரவுண்ட்லயே தெரிஞ்சிருக்கும் எத்தனாயிரம் வாக்கு வித்தியாசம்ட்டு. அது அவருடைய நோக்கம் இல்ல. ஓட்டுக்கு ஒரு ரூபா கூட காசு கொடுக்காம தன்னுடைய அப்பா வழியிலேயே அரசியல் பண்ணணும், அப்பா மாதிரி மக்களுக்கு நல்லது செய்யணும்னு வந்தவர் தான் vijaya prabhakaran, சரிங்களா? அதனாலதான் நீங்க அவ இவ்வளவு ஈஸியா நீங்க வந்து 4319 ஓட்டுல வந்து நீங்க இழுத்து கொண்டு வந்து கடைசியில வந்து கேம் ஆடி இருக்கிறீங்க, சரிங்களா? இதுவே வாக்குக்கு பணம் கொடுத்து அவர் வந்து நினைக்கணும்னு நினைச்சிருந்தாங்கன்னா நடந்திருக்கிறது வேற. அதாவது நீங்க சர்வாதிகாரம், வாக்குக்கு பணம் கொடுத்தா என்ன வேணா பண்ணலாம். மக்கள் வந்து இன்னைக்கு விழிப்பாயிட்டாங்க. குறிப்பா விருதுநகர் மக்களுக்கு உண்மையிலேயே அந்த வாக்கு செலுத்திய அந்த முத்து மக்களுக்கு எல்லாம் உண்மையிலேயே வந்து ரொம்ப நாளா நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஒரு ரூபா கூட காசு வாங்காம, ஒரு பட்டு புடவைக்கு விலை வாங்காம, ஒரு சேலைக்கு விலை, ஒரு வேட்டி சட்டைக்கு விலை போகாம, ஒரு ரூபா கூட வாங்காம அவ்வளவு வாக்குகளை நேர்மையா வந்து இன்னைக்கு ஒரு இளைஞர் வந்திருக்காப்புல. இன்னைக்கு ஒரு கேப்டனுடைய பையன், கேப்டனுக்காக வாக்கு செலுத்துறவங்களும் இருக்காங்க, இளைஞர்கள் நினைச்சு வாக்கு செலுத்தின இளைஞர்கள் இருக்கிறாங்க. எல்லா பேருமே அந்த வாக்கு செலுத்தி இருக்காங்க பாத்தீங்களா? அவங்க வந்து உண்மையிலேயே நான் மனதார பாராட்டு. இந்த வெற்றி அப்படின்றது வந்து நேர்மையான முறையில கிடைக்கல அப்படின்றதுதான் என்னுடைய கருத்து. இப்ப இந்த விருதுநகர் விஷயத்தை பொறுத்தளவுல மறு வாக்கு எண்ணிக்கை வந்து தேர்தல் ஆணையம் வந்து நடத்தும் அப்படின்றத ஒரு நம்பிக்கையோட எல்லாருமே காத்திருக்காங்க. நிச்சயமா மறு வாக்கு எண்ணிக்கை வந்து அதுவும் நேர்மையான முறையில என்னங்க அப்படின்னா நம்ம மனப்பூர்வமா ஏத்துக்கலாம். தேர்தல் ஆணையம் என்ன சொல்றாங்களோ அதே வாக்கு வித்தியாசத்துல மாணிக்கம் தாகூர் அவர்கள் ஜெயிச்சிருக்காரு அப்படின்னு அறிவிச்சாலும் சரி, இல்ல சில விஷயங்கள் நடந்திருக்கு, அந்த பழுதான வெட்டியில இருந்து சரியான முறையில என்ன இருக்காரு vijaya prabhakaran வெற்றி பெற்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னாலும் ஓகே, எல்லாத்தையும் மனப்பூர்வமா ஏத்துக்கிறோம். வெற்றியும் தோல்வியும் வீரனுக்கு அழகு, சரியா? அவர் வந்து vijaya prabhakaran வந்து இதுக்கெல்லாம் சவால்ற ஆள் கிடையாது. அவர் சொல்லிட்டாரு ரிசல்ட் வந்த அன்னைக்கு, இது முடிவு கிடையாது, இது ஒரு ஆரம்பம். நானும் சொல்றேன், இந்த விருதுநகர் தொகுதியில வந்து இன்னைக்கு வெற்றி பெற்றிருந்தார் அப்படின்னா இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர்கள்லயே நம்பர் 1 நாடாளுமன்ற உறுப்பினரா மக்கள் மத்தியில பேர் வாங்கியிருப்பாரு. அந்த பேர் வந்து கொஞ்சம் காலதாமதமாயிருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம். இப்பதான் அரசியல்ல வந்து அரசியல்னா என்ன அப்படின்றத அவருக்கு சொல்லி கொடுத்திருக்கிறாங்க இந்த அரசியல்வாதிகள். இனிமேதான் அவர் அவருடைய அரசியல் பாதையை வந்து தேர்வு செய்ய போறாரு. அவர் எப்படி இனிமேல் பயணிக்க போறார் அப்படின்றது அவர்கிட்ட மோதுற அரசியல்வாதிகளை பொறுத்து தான் இருக்கு. ஏன்னா அவர் வந்து கேப்டனுடைய பையன். சொல்லுவாங்கல்ல, புலி 10 அடி பாஞ்சா புலி குட்டி 16 அடி பாயும். vijaya prabhakaran 24 அடி கூட பாய்வாப்புல. அதை நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும்.